திருநெல்வேலியில ஆணவ படுகொலை. குறிப்பா தமிழ்நாட்டில் திருநெல்வேலி அந்த பகுதிகளில் தான் இந்த சாதிய வன்கொடுமைகள் அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது தொடர்ச்சியாக. அதுவும் குறிப்பிட்ட இந்த கவினுடைய மரணம், இந்த கொலை என்பது எவ்வளவு பெரிய கொடூரமானதுன்னு பாருங்க. 28 வயசு கவின், கொலை செய்தவன் சுர்ஜித், 24 வயது. இதுல சுர்ஜித்துடைய அக்கா தான் கவினுடைய காதலியாக இருந்திருக்கிறாங்க. பல முறை இதை தடுத்ததாக சொல்லப்படுது. சுர்ஜித்துடைய குடும்பம் வந்து அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள், அதாவது எஸ்எஸ்ஐன்னு சொல்லுவாங்க. சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள். அப்பா மட்டும் கிடையாது, அம்மாவும் தான். அப்பா சிறப்பு எஸ்எஸ்ஐ வந்து சரவணகுமார், அம்மா சிறப்பு எஸ்எஸ்ஐ வந்து கிருஷ்ணகுமார். இவர்களுக்கு 2 குழந்தைகள். அதுதான் சுர்ஜித்து, சுர்ஜித்துடைய அக்கா. இப்ப இந்த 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 படுகொலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல, இந்த நூற்றாண்டுல எவ்வளவு பெரிய ஒரு மடத்தனமான விஷயம் அப்படிங்கிறத தெளிவா நமக்கு இது காட்டுது. ஆனாலும் தொடர்ச்சியாக எத்தனையோ ஆணவ படுகொலைகளை நம்ம பட்டியலிட்டு போறப்ப இன்னும் இந்த சமூகம் மேன்மை அடையலையா, இன்னும் இந்த சமூகம் உயர்வடையலையா அப்படின்னா உயர்வடைஞ்சிருக்குது. நமக்குள்ள உள்ள சாதிய அழுக்குகளை போக்கி இருக்குது. அப்படின்னா ஏன் இப்படிப்பட்ட ஆணவ படுகொலைகள் நடக்கணும்? இப்ப கவின் அப்படின்ற அந்த பையன் எடுத்தீங்கன்னா ஐடி துறையில படித்து அதற்கான வேலையை சென்னையில பார்க்கிறான். மாதம் 1.5 லட்சம் சம்பாதிக்கிறான். சம்பந்தப்பட்ட அந்த சுர்ஜித்தினுடைய அக்கா, அதாவது கவினுடைய காதலியாக இருக்கக்கூடியவர் சித்த மருத்துவர். அவர் ஒரு மருத்துவர், டாக்டர். இப்ப இங்க பிரச்சனை எங்க வருதுன்னா பொருளாதார அடிப்படையில வரல. பொருளாதார அடிப்படையில நம்ம அக்கா வந்து ஒரு ரொம்பவும் குறைவான கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு வருமானத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தனை காதலிச்சிருச்சு. ஐயோ அக்கா கஷ்டப்பட்டுருமே, அக்கா இப்படி ஒரு தவறான முடிவு எடுக்குதே, அக்கா சரியில்லாத ஒரு போக்குல போயிருச்சே அப்படின்னு அவன் வருத்தப்பட்டிருந்தானா ஒரு நியாயம் இருக்கு. அப்படியே வருத்தப்பட்டிருந்தாலும் அவன் யாரை கண்டிச்சிருந்திருக்கணும்? அவங்க அக்காவை தான் கண்டிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு இவனுக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொருத்தரை போய் கண்டிக்கிறது, அவரை படுகொலை செய்வது என்பது எந்த விதமான விதத்திலும் இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப கவின் வந்து பொருளாதாரத்தில் இல்லைன்னா சரி, அதை ஒத்துக்காம அதுல மாறுபட்ட கருத்து வரலாம், நான் இப்ப சொன்ன மாதிரி. அதே போல கவின் வந்து ஒரு கஞ்சா குடிக்கு, ஒரு பெட்ட பெத்தமைன் போடுறவன், இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து போதைப் பொருட்களை உட்கொள்றவன், தினம் தண்ணி அடிக்காம இருக்க மாட்டான், தண்ணி அடிச்சுட்டு ரோட்ல படுத்து கிடக்கான், சண்டை போடுறான் அப்படின்னாலும் சுஜித்துக்கோ இல்லைன்னா எஸ்எஸ்ஐயா இருக்கக்கூடிய சரவணகுமார் கிருஷ்ணகுமாரிக்கோ கோபம் வர்றதுல ஒரு ஒரு நியாயம் இருக்கு. ஆனா சம்பந்தப்பட்ட கவின் நன்றாக படித்தவன், படித்துக் கொண்டிருக்கும் போதே பள்ளிக்கூடத்துல இருந்தே அந்த பெண்ணை விரும்பியவன், படித்து முடித்து சென்னையிலே நல்ல ஒரு வேலையில 1.5 லட்சம் மாசம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவனை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லையே.
அப்ப இங்க எது தெரியுது பாருங்க, இங்க சாதி தெரியுது. இன்னைக்கு காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்திருக்கீங்க. யார? சம்பந்தப்பட்ட அந்த சுஜித்துடைய அம்மா அப்பா, அதாவது அந்த அந்த பிள்ளையோடைய அம்மா அப்பாவை கொண்டு போய் காத்திருப்போர் பட்டியலில் நிப்பாட்டி இருக்கீங்க. சரி, ஆனால் இந்த கொலை திட்டமிட்ட கொலை அப்படிங்கிறத உறுதி பண்ணுது இல்லை எல்லாமே. திட்டமிட்ட கொலைன்னு எதை வச்சு சொல்றோம்? ரொம்ப பக்குவமா அவங்க அக்காவுடைய மருத்துவமனைக்கு வந்திருக்கிறான். ஏன் அப்படின்னா கவினும் கவினுடைய தாத்தாவும் இந்த பெண் வேலை பார்க்கக்கூடிய அந்த சித்த மருத்துவமனைக்கே வந்திருக்கிறாங்க. அந்த தாத்தாவுக்கு உடம்பு முடியல, கவினுடைய தாத்தாவுக்கு உடம்பு முடியலன்னு கூட்டிக்கிட்டு தன்னுடைய காதலி வந்து மருத்துவரா இருக்கிறாங்களே, அப்ப அவங்ககிட்ட காமிச்சா சரியா இருக்கும்னு சொல்லிட்டு அங்க வந்திருக்கிறான். இதை தெரிந்து கொண்ட சுர்ஜித் அங்க போய் ஏதோ பக்குவமா பேசுற மாதிரி பேசி அவனை கூட்டிட்டு போய் மிளகா பொடியை தூவி மறைச்சு வச்சிருந்த அருவாளை தூக்கி வெட்டுறான் அப்படின்னா இது ஏதோ வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையாலேயோ ஒரு கோபத்திலேயோ ஒரு ஆத்திரத்திலேயோ பண்ண கொலை அல்ல. இது நேர்த்தியாக திட்டமிட்டு இந்த இடத்துக்கு அவனை கூட்டிட்டு போகணும், இப்படி நிக்க வைக்கணும், இப்படி அருவாளை எடுக்கணும், மிளகா பொடியை தூவணும் அப்படின்னு செஞ்சிருக்கிறது வந்து சாதாரண குற்றம் இல்ல, திட்டமிட்ட கொலை, மோட்டிவேட்டட் மர்டர். இதுல வந்து சட்டத்துல என்ன பிரிவு இருக்குன்னு வழக்கறிஞர்களுக்கு தெரியும், சட்டத்துக்கு தெரியும், பாத்துக்கோங்க. நியாயமா பார்த்தா நீ யாரை கண்டிச்சிருக்கணும்? உங்க அக்காவை கண்டிச்சிருக்கணும். நீ உங்க அக்காவை படுகொலை செய்யணும் நான் சொல்ல வரல. நீ கண்டிக்கிறதா இருந்தா உன் அக்காவை கண்டிக்கிறதுக்கு தான் உனக்கு உரிமை இருக்கு. அதை விட்டுட்டு அதையெல்லாம் தாண்டி நீ போய் வேற ஒருத்தரை வந்து அழைச்சிட்டு போய் நீ எப்படிடா எங்க அக்காவை காதலிக்கலாம்னு கொலை செய்யறது வந்து எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. ஒரு கையை தட்டினா ஓசை வராது, ரெண்டு கையும் தட்டினாதான் ஓசை வரும். அப்ப நீ யார் மேல உன் கோபம் முதல்ல யார் மேல வந்திருக்கணும்? நீ தண்டனை கொடுக்கறதா இருந்தா யாருக்கு கொடுத்திருக்கணும்? இவ்வளவு சாதியோட நிக்கிறீங்கல்ல, இவ்வளவு சாதி பித்து பிடிச்சு போயிருக்கீங்கல்ல. இதே சுர்ஜித்துக்கு நான் கேட்கிறேன், உனக்கு ஒரு இடத்துல ஒரு விபத்தாயிருச்சு, ஒரு இருசக்கர வாகனத்திலேயோ இல்ல கார்ல போகும்போது விபத்தாயிருச்சு, நீ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க. அந்த நேரம் அங்க இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் தான் உன்னை தூக்க போறான். வந்து தூக்க வந்தவன் வந்த உடனே நீ எந்த சாதிடான்னு கேட்க போறானா? இல்ல குற்றுயிரும் குலையுருமா இருக்கக்கூடிய நீ வந்து என்னை தூக்க வந்த நீ எந்த சாதிடான்னு கேட்க போறியா? தூக்கி என்ன செய்ய போறான்? ஆம்புலன்ஸ்ல தான் ஏத்த போறான், 108க்கோ வேற எதுக்கோ போனா போட்டு உன்னை தூக்கி போட்டு ஒரு ஒரு நல்ல மருத்துவமனைக்கு பக்கத்துல எங்க இருக்குன்னு தேடி கொண்டு சேர்க்க போறாங்க. அந்த ஆம்புலன்ஸ்ல இருந்து வரக்கூடிய அந்த ஓட்டுநர் எந்த சாதின்னு கேட்பியா? இல்ல இதையெல்லாம் முடிச்சு நீ அந்த மருத்துவமனைக்கு போய் அவசர சிகிச்சையில போய் படுத்ததுக்கு அப்புறம் எந்த மருத்துவர் உன்னைய பார்க்க வராரு, அந்த மருத்துவர் ஏன் சாதிக்காரனா தான் இருக்கணும்னு நீ கேட்க போறியா? இல்ல கேட்டுட்டு தான் நீ சிகிச்சைக்கே ஒத்துக்க போறியா? உனக்கு ஏத்தக்கூடிய ரத்தம் பி நெகட்டிவா, ஏ பாசிட்டிவா, ஓவா, இதுதானே கேட்பான். எந்த ரத்தம் வாங்கி தானே கேட்டு உனக்கு ஏத்துவான். அந்த ரத்தத்தை கொடுத்தவன் ஒரு தாழ்த்தப்பட்ட, ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு சாதியாக இருக்கிறவனுடைய ரத்தம் தான் உனக்கு ஏறிச்சுன்னா அதை உன்னால கண்டுபிடிக்க முடியுமா? அப்ப இதையெல்லாம் நீ ஒத்துக்கிற நீ, அப்ப நீ எங்க வந்து நிக்கிற பாரு.
இன்னைக்கு சொல்றீங்க, இன்னைக்கு அந்த பக்கம் தம்பி கவினுடைய வீட்டில் அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியில இருக்கிறோம், ஒரு பட்டியலின சாதியாக இருக்கிறோம் தானே எங்களை இப்படி செய்யறாங்கன்னு கேட்கிறாங்க. இன்னைக்கு உடலை வாங்க மறுக்கிறாங்க. ஆனால் எத்தனை நாளைக்கு உடலை வாங்காம இருப்பாங்க? தான் பிள்ளை இறந்த அந்த துக்கத்தோடு நின்று கொண்டிருக்கக்கூடிய அவங்க எத்தனை நாளைக்கு வாங்காம இருப்பாங்க? அது இறந்த உடல் தான். இருந்தாலும் அந்த இறந்த உடலை மீண்டும் மீண்டும் நம்ம வந்து ஒரு மோசமான நிலைக்கு கொண்டு போறோமே, தன் மகனுடைய உடலை மோசமான ஒரு நிலைக்கு கொண்டு போறோமேன்னு பதட்டத்துல ஒரு பாசத்துல நிச்சயமா அந்த உடலை வாங்கிட்டு போக தான் போறாங்க. 2 நாள் பேச போறோம். சமூக வலைதளங்கள் 2 நாள் பேசும், 3 நாள் பேசும். அதற்கு பிறகு அடுத்து ஒரு ஆணவ கொலை, இல்லை என்றால் ஒரு படுகொலை, இல்லை என்றால் ஒரு கள்ளச்சாராய சாவு, இப்படி எந்த இடத்துல எதை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கிறோம். இதை இன்னையோட மறந்துட போறோம். அதுதான் நடக்க போகுது. இங்க பிரச்சனை என்ன தெரியுமா? பொருளாதாரம் இல்லை. கவினுக்கு பொருளாதாரம் சரியா இருக்குது, அது பிரச்சனை இல்லை. அவன் குடிகாரனா, கஞ்சா குடிக்கியா, அது கிடையாது. அப்ப நேர்த்தியாக இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு தன்னுடைய அக்கா விரும்பிய ஒருத்தனை நீங்கள் திருமணம் செய்து வைக்காமல் இருப்பதற்கான என்ன இடைஞ்சல் அங்க இருக்குது? என்ன இடைஞ்சல்னா சமுதாய இடைஞ்சல். அதைத்தான் மக்கள் புரிஞ்சுக்கணும். சமுதாய இடைஞ்சல். இப்ப எல்லாமே அவங்க மனசாட்சிக்கு தெரியும். நல்ல பையன், நல்லா படிச்சிருக்கிறான், நல்லா வேலை பார்க்கறான், நல்ல உயர்ந்த சம்பளம் வாங்குறான், நம்ம பிள்ளை நல்லா படிச்சிருக்கு, இவங்க 2 பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்தினாங்கன்னா வாழ்க்கையில முன்னேறி போயிருவாங்கன்றது உன் மனசாட்சிக்கு தெரியும். அது சரவணகுமாரா இருக்கலாம், கிருஷ்ணகுமார குமாரியா இருக்கலாம், அந்த பெண்ணுடைய தாய் தகப்பன் சுர்ஜித்தும் கூட இருக்கலாம், மனசுக்குள்ள இருக்கலாம். ஆனால் இந்த சமுதாய இழிவு இருக்கு பாருங்க. அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான், அவன் நம்மளை கேவலமா பேசிடுவானே, இவன் நம்மளை கேவலமா பேசிடுவானே, நம்ம குடும்பத்தில் இருக்கிற சொந்தக்காரங்க நம்மளை அசிங்கமா பேசிடுவானே, இதுதானடா உங்களை தடுக்குது. இதுதானே தடுக்குது. வேற எது தடுக்குது சொல்லு? இதை தாண்டி ஒரு தடுப்பு இருக்குதா உனக்கு? அப்ப நீ யாருக்காக வாழ்ற? கவினும் அந்த சித்த மருத்துவரும் இணைந்து வாழ்வதில் எந்த இடத்துல உங்களுக்கு சிக்கல் இல்ல, ஆனால் உங்களை சுற்றி உள்ளவருடைய சிக்கல்ல நீங்க சிக்கி தவிக்கிறீங்க, அதுதான் பிரச்சனை. ஆனா இந்த சம்பந்தப்பட்ட எவனோ எவன்லாம் இழிவாக உங்களை பேசுவான்னு நினைக்கிறீங்களோ, எவன் சாதியை சொல்லி பேசுவான்னு நினைக்கிறீங்களோ, அவனெல்லாம் அவன் அன்னைக்கு திருமணத்துக்கு வந்தோ வராமையோ உன்னை கேவலமா பேசிட்டு போயிடலாம். ஆனால் கவினோடும் சம்பந்தப்பட்ட அந்த அந்த மருத்துவரோடையும் இணைந்து எல்லா இடங்களையும் பயணிக்கக்கூடியவர்கள் அவங்க அம்மா அப்பா அந்த தம்பி தான். ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் இந்த சமூகம், இந்த சமுதாயம் நம்மை இழிவாக பார்த்துவிடும், நம்மை இழிவாக பார்த்து நம்மை இழிவாக நாம் நடந்து விட்டோம் என்றால் அது மிகப்பெரிய கேவலம், அசிங்கம்னு அங்க போய் உன் வீரத்தை காட்டுன்னு நினைக்கிற. இவங்க 2 பேரையும் சேர்த்து வச்சு அவங்க நல்லா வாழ்ந்துட்டாங்கன்னு வச்சுக்க, நீயும் சரியாகவே அவங்களோட இருந்துட்டேன்னு வச்சுக்கோ, இது எல்லாமே கரைஞ்சு போயிரும். யா காலத்துல காலத்தால் கரைந்து போகக்கூடிய ஒன்றை நீங்கள் வேறு விதமாக எடுத்து இந்த சமூகம், சமூகத்தின் சமுதாயத்தினுடைய இழிவான பேச்சுக்களையும் சொற்களையும் பார்வைகளுக்காகவே இந்த ஆவண படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. எப்போது இந்த சமூக மாற்றம் ஏற்பட போகிறது? எப்போது நாம் நமக்காக வாழப்போகிறோம்? நன்றி, வணக்கம்.